நீண்ட நாட்களுக்கு பிறகு மறுபடியும் சீரியலில் என்ட்ரி கொடுத்துருக்கிறாரு ஒரு நடிகர். அவர் யார் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வந்த சுந்தரி சீரியலில் இருந்து வந்து சித்து என்ற கேரக்டரில் நடிச்சிருந்தவர் தான் ஜெய். இவருடைய உண்மையான நேம் வந்து ஜெய் தான். இப்போ இவர் வந்து சன் டிவியில் மீனா சீரியலில் ஹீரோவாக நடிச்சிட்ருக்கிறாரு. அந்த சீரியலில் அவர் வந்து நடிச்சிட்டு இருந்த சமயத்தில் சுந்தரி சீரியல்லேருந்து விலகிட்டிங்களா அப்படின்னு ரசிகர்கள்லாம் கேள்வி கேட்டிருந்தாங்க. தனக்கு எந்த வாய்ப்பு வந்தாலுமே நான் சுந்தரி சீரியல்லேருந்து விலக மாட்டேன்னு விஜய் வந் ஜெய் வந்து விளக்கம் கொடுத்திருந்தார். அதுக்கான காரணம், சுந்தரி சீரியல் தான் எனக்கு பெரிய அளவிலான பிரபலத்தை தந்துச்சு, அதனால் நான் இந்த சீரியல்லேருந்து விலக மாட்டேன் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமா வந்து சுந்தரி கலெக்டர் ஆனதுக்கப்புறம் எந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வுமே அதில் நடைபெறல. அதனால அந்த கதையை வந்து முடிச்சுட்டு அடுத்ததாக பார்ட் டூ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. பார்ட் டூவில் நீண்ட நாட்களுக்கு பிறகு மறுபடியும் ஜெய் ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறாரு. அதுவும் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் லேடி கெட்டப்பில் சாரீ கட்டிக்கிட்டு ரெடியாவது போல் ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அது வந்து வெளியிட்டதோடு மட்டும் இல்லாமல் எப்படி தான் இந்த பொண்ணுங்களாம் இந்த புடவையை கட்டி ரெடி ஆகுறாங்களோ தெரியல, உங்களுக்கெல்லாம் ஹேட்ஸ்அப் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. இது இணையத்தில் அதிகமான கமெண்ட்கள் பெற்று வரும் நிலையில் மீண்டும் சுந்தரி சீரியலில் வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் ஆமாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த முறை அவருடைய என்ட்ரி வேறு மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே சுந்தரி சீரியலில் சுந்தரி கலெக்டராக மாறினதுக்கப்புறமா கதை பெரிய அளவில் சுவாரஸ்யம் இல்லைன்னு ரசிகர்கள்லாம் அதிருப்தி தெரிவிச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில் சித்து மறுபடியும் இந்த சீரியலில் களம் இறங்குறதுனால கலகலப்பான காட்சிகள்லாம் இருக்குமா அப்படின்னு ரசிகர்கள்லாம் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்ருக்காங்களாம்.